ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, காட்டுமன்னார் கோவிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம். இது வந்து சிவன் கோயில், நல்ல பெரிய கோயில். இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. பாருங்கள், கொடியாட்டுறாங்க. கொடியாட்டும் போது வந்து தண்ணி ஊற்றுறாங்க. அங்கே பாருங்கள் அந்த காட்சியை நீங்களும். மனசுக்கு நிறைவாக இருந்தது உண்மையாலுமே கும்பாபிஷேகத்தை பார்த்தது. ரொம்ப நாள் கழித்து இந்த கோயிலுக்கு நான் வந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து சிவன் கோயில், நல்லா பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இங்கே தான் கல்யாணம் நடந்ததானா. பாருங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. செம கும்பம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிற்கவே அவ்வளோ கும்பம். உண்மையுமே இந்த காட்சியை பார்க்குறதுக்கு எங்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து நாங்கள் யதார்த்தமாக போனோம், கும்பாபிஷேகம்னு தெரியாது. காலையில் ஒரு கல்யாணம், அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து வரும்போது பார்த்தா இந்த ரோடெல்லாம் பிளாக் பண்ணியிருந்தாங்க. பார்த்தா என்னென்னு பார்த்தா கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க. சரி அப்படியே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். சரி உங்களுக்கும் காமிக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்காகவே நான் எடுத்தது. ஏன்னா எங்கேயே இருக்கிறவங்களுக்கு என் மூலயமா நீங்கள் வந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த காட்சி சிவனோட கும்பாபிஷேகம் நடக்கிறது பார்க்குறது வந்து உங்களுக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அவ்வளோ சந்தோஷம் எனக்கும் இருக்குது. பாருங்கள் அந்த காட்சியை. நல்ல பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் நல்ல பெரிய கோயில். மனசுக்கு நிறைவாக இருக்குது கும்பாபிஷேகத்தை பார்த்தது. நீங்களும் பாருங்கள் இந்த காணொலியை. பாருங்கள் எவ்வளோ கும்பன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கும்பம்னா நிற்க முடியல அந்தளவுக்கு கும்பம். எதிர்பார்க்கல உண்மையிலுமே நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போவோம்னு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது வந்து வெளியில் ஃப்ரெண்ட்ஸ். வெளில அவ்வளோ கும்பம் இருக்குது, உள்ளே நுழைய முடியல. அதனால் நாங்கள் இங்கேயே நின்றுட்டோம். இது தீபாரத்தனை காமிக்கிறாங்க. இந்த காட்சியை நான் வீடியோ மூலிமா உங்களை பார்க்க வைக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எங்கேயோ இருக்கிறவங்க வந்து இந்த இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறது அவ்வளோ புண்ணியம். அது வந்து எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காணொலியை உங்களுக்காக மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ்.
சிவன் எல்லாரையும் நல்லா வைக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவனே போற்றி, சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. ஆனந்த ஆனந்தேஸ்வரர் சுவாமி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.